மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
நினைக்கும் போது எனக்கு மனசே ஆறலக்கா.
சை கர்மா, என்ன மனசில நீங்க எப்ப பார்த்தாலும் மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு உருன்னு இருந்துக்கிட்டு அழுகாச்சியா இருந்துக்கிட்டு. இங்க பாருங்க, நீங்க எக்கேடு கட்டி எப்படியோ போய் தொலைங்க, நான் வேற சேனலுக்கு போறேன்.
அவ மனசு கஷ்டமா இருந்தா கஷ்டம் தான் பட முடியும். அவ திங்க திங்க திங்கன்னு ஆட முடியும்.
ஆமா ஆடணும் அப்படித்தான்.
ஐயோ இவளுகளோட என்னத்த ஏங்கடி இது வேற அவன்கிட்ட என் மச்சினன்ட்டு வாயில நின்னுட்டு நீங்க வேற என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நெட்டு ஆ வயக்காடு மச்சின வயக்காடு.
ஆ போடு போடு போடு.
ஐயோ என்னமா பண்ணி தொலைங்க முடி. பத்தரை மணி பஸ் வந்துடும், நான் போய் பஸ் ஸ்டாப்ல போய் நிக்கிறேன். வாங்க உங்க கூட்ட யாரதை போட்டுப்புட்டு. வயக்காடு மச்சின வயக்காடு, மடியோடு மடக்கி நீ போடு.
5 மணி வஞ்ச வானத்தை பார்த்தா நெஞ்சுக்குள்ள சோகனேலு இது காத்தா.
ஒண்ணுக்கொன்னா அரிசியில கூட்ட முட்டிக்கிட்ட பொண்ணு ஒண்ணு விட மாட்டேன். பாடி பறக்கும் மனசு உன்னை தேடி பிடிக்கும் வயசு. வயக்காடு மச்சின வயக்காடு. ஐயோ அத்தா, இவளோட ஒரே comedy அவ்வளவுதான் இருக்குது. எம்பிட்டு கஷ்டம் ரசம் இருந்தாலும் இவள பாத்திர சிரிக்க வச்சு பிறாளுங்க. ஆமாக்கா, என்னைக்கு அந்த கஷ்டம் நம்மள இல்லாம இருக்குது சொல்லு? நம்ம பாபா சிரிக்கிறத பார்த்து கஷ்டமே அலறி அடிச்சு ஓடணும், அதுக்கு கஷ்டம் வந்து ஓடி போயிடணும். அப்படி இருக்கணும்க்கா. ஆமா சொல்றேன். அப்புறம் அந்த நெட்டவள்ளி சொல்ற மாதிரி இருந்தாலும் கடுப்பா இல்ல கடுப்பு. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு எதுக்கு சொல்றாங்க? எதை இருந்தாலும் தூக்கி போட்டு அதை நடந்துச்சு நடந்துச்சு அதே இடத்துல உட்காந்துருந்தோம்னா அப்புறம் அப்படியே தான் அங்கனே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும். அதை தூக்கி போட்டு அடுத்த வேலை வெட்டி போய் பார்க்கணுமா இல்லையா?
வனரோசா கக்கக்க போர்.
என்ன மடி கக்கா போறியா? ஏக்கா அவ கக்கா போல இக்கா போலக்கா. ஏக்கா கக்கா போறனா கடை கச்சிதமா புரிஞ்சுதான். அந்த புலிகேசியா கிளிகேசியா வடிவேல் சொல்லியிருப்பார்ல, அத சொல்றாக்கா. என்ன அளவு பாசையோ நம்மளுக்கு ஒண்ணும் புரியலம்மா. சரி பஸ் வருதான்னு பாருங்க, நேரம் ஆகிட்டே இருக்கு. என்ன பஸ்காரர் போனாரு உள்ள வரக்கானா? ஏக்கா அது என்னைக்குக்கா சரியான நேரத்துல வந்திருக்கு? சரியான நேரத்துல வந்தாலும் ஆச்சரியப்படணும், லேட்டா வந்தாலும் ஒண்ணும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. வருவாரு, மெதுவா வருவாரு, வரட்டும். ஐயோ ஐயோ நல்ல வேலையா போச்சபடி இருக்குதே. இங்கிட்டு தள்ளி நிக்க கூடாது. ரோடே சின்ன ரோடா தானே இருக்குது. விட அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிருவார் வழியே விட்டா. என்ன இது? யோ, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஒரு ஆறு ஈரன் எதுவும் கொடுத்துட்டு வரணும் கூட தெரியாது. இப்படி சரட்டுட்டேன்னு வந்து விடுறேன். விட்டா வயல்ல விட்டு அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிருவா போலயே. என்ன ஓட்டுற? ரோடு சின்னதா இருக்கு, நம்ம பார்த்து மெதுவா வர்றதும் இல்ல. அப்படியே டைமுக்கு போய் சேர்ற டைமுக்கு எந்த ஊருக்கு என்னைக்கு வந்திருக்கான்? ஆள பாரு ஆள. ஏக்கா, அந்த இன்னொரு அண்ணன் வருவாருக்கா. அவர் வந்து நல்ல மனுஷன். அவர் நல்லா நிப்பாட்டி ஏறி நம்ம கையெல்லாம் மறைச்சு போட்டோம்னா ஏறி நல்ல கிளவி எல்லாம் ஏறி சாக்கம்பெல்லாம் தூக்கி வச்சு ஒழுங்கா கூட்டிட்டு போய் சேர்ப்பாரு. இந்த சொட்ட மண்டை இருக்கானே இப்படிதாக்கா. இவன் வந்தாவே எனக்கு நான் அன்னைக்கு ஏற மாட்டேங்கோ பஸ்ல. இந்த தான் அக்கப்புற கூட்டுவேன். ஐயோ விடு விடு, சும்மா அவன் என்னன்னு சொல்லி போட வேணா பேசலாமா? அப்புறம் கேட்டுச்சுன்னா காதுல அப்புறம் ஆஞ்சிட்டு விட்டு போடுவாரு. சரி, என்ன இப்படி கூட்டமா இருக்குது, இது எப்படி போறது? அடுத்த பஸ் பாப்போமா?
அடுத்த பஸ் என்ன 2:30 பஸ்க்கா? ஆமா, 10:30ல இருந்து 2:30 வரைக்கும் இப்படியே காத்துக்கிட்டீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதே. ஏக்கா அடிச்சு போட்டு கூட்டத்துல உருண்டை அடிச்சு ஏற்கா போய் ஏற்கா.
உங்களுக்கு வேலையை போச்சு முடி. எப்போ உங்க கூட வந்தாலும் தள்ளி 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 உருட்டி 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 உள்ள தள்ளி வருவாளுங்க. சேத்த இருந்தா மடி பொறுமையா ஏறிக்கிறேன். இந்த சேலை சட்டியெல்லாம் தூக்கிக்கிறேன். அது வேற பாவாடை சேலை சிக்கி பறிச்சோம்னா அது வேற கவுந்து அடிச்சு கவுந்து போடுவேன். ஏ புழு கலரு அப்ப சட்டை போட்ட தம்பியா, ஊதா கலர் சட்டை போட்ட தம்பி செத்த விளைவே அக்கா ஏறிக்கிறேன். இல்லாட்டி செத்து இறங்கிட்டு ஏறப்படாது. வயசு பிள்ளைய தானே, நான் உள்ள போய்க்கிறோம் மெதுவா. அப்புறம் நீ பேசினா பேசிக்கிட்டே தான் கணிப்பேன். உன்னை பிடிச்சி உள்ள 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 அமைக்க விட்டாதான் இப்படிதான் போவேன். அடே போயிருச்சு. நல்லா பஞ்சு பத்த மாதிரி இருக்கும், மண்டை உள்ள விட்டு சொருகி போயிருச்சே. சரி நான் ஏற நட்டுக்கிட்டு நீ தான் பார்த்து வரணும். எலும்பு கிலும்பு மாதிரி இருந்து யாருக்கும் ஊசி குத்துற மாதிரி முழங்கைய வச்சு எதுவும் குத்தி குத்தி விட்டு போடாதே. அப்புறம் அவங்க கத்த கட்டுவாங்க, பார்த்து ஏறி வா. குண்டா இருக்க நாங்க கூட ஏறி போயிருவோம் போல. உன்னைய கூட்டிட்டு போறது பெரிய படால இருக்குது. எலும்பு குச்சி குச்சி குச்சியா எலும்பை தொலைய வச்சுக்கிட்டு. பள்ளி மேலே தொங்கிக்கிட்டு வர்றேன், அடியே ஒட்டிக்கிட்டு வர்றே. ஐயோ அண்ணே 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 அண்ணே, உங்களுக்கு திட்டு என்கிட்ட ஒண்ணு மனசுல வச்சுக்காதீங்க. புள்ளக்காட்சி புள்ள வெளியில நிக்கிறா, தொங்கிக்கிட்டு வர்றேன். உனக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் பழி பாவம் உங்க மேலே எங்க மேலே வந்து போறோம்னே. செத்த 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 உள்ள அவன் வந்துக்கட்டுமே. ஐயோ புள்ளக்காட்சி புள்ள. அடே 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 அடே, சத்தமா பேசுறாளே. என் வீட்டு பிள்ளாதவ என் வீட்டுக்காரி உள்ள போயிருக்கிறா. கேட்ட புறப்படா. அட அட, ஆத்தாவுக்கு தலை சுத்தமா கிரட்டு கிரட்டு கிரட்டு. பஸ் ஓடும்போது ரோட்ட கீழ துணிஞ்சு வாத்தேன்னு வையி, கிரட்டுட்டே விழுந்து போடுவேன், மண்டையில அடிச்சு விழுந்து போடுவேன்டா. அட ஆத்தா உள்ள போய்க்கிறேன்டா. செத்த வலி செத்த வலி விடு. சரி அப்படி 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 போய் போறேன். ஆமா, சுவர் இருக்கு, பரிசா இருக்குது, படியில தொக்கப்படாதுல்ல. சப்பவா சப்பா எக்கா, இந்த பையில ஏக்க பிரியா தான் கிடக்குது. இந்த படியில அப்படி போய் தொங்கிட்டு வந்தீங்க. இந்த வயசு பையன் விளைய பண்றது அட்டூழியா அத்தியா அட்டூழியா பண்ணி தொலைகிறாங்க. படியில தொங்கிட்டு வந்தானே போற இதுக்கு போய் சேர்ந்த மாதிரி நினப்பு வர போல. உள்ள வந்து குட்டிலாம் வந்து சீட்டுல உட்காராது போல. படுத்துறாங்க, பாடா படுத்துறாங்க. நம்ம பாதிரி போயிட்ட பத்தியா, உள்ள என்ன கூட்டமா இருக்குதா, அடுத்த பஸ்ஸுக்கு போவோமான்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பையில படுத்துற பாடல அந்த நாலஞ்சு பையில முக்கி முட்டு மோதிக்கிட்டு யார் அந்த மொதல் படியில நிக்கிறதுன்னு முழு மூச்சு அடிக்கிறாங்க.
அப்ப ஆத்திரம் பண்றது கண்டிக்க மாட்டாளுங்க. எனக்கு பிரியா இந்த மாதிரி உள்ள சீட்டெல்லாம் ஃப்ரீயா கிடக்குது.
கண்டிக்க மாட்டாங்களே.
ஒரு சீட்டை பார்த்து போய் உட்காருவோம் வாங்க. காலேஜ் இலேஜ் படிப்பாங்க, காலேஜ் படிக்கிற பையல. அட தம்பியெல்லாம், டேய் டேய், உள்ளவே சீட்டு கீட்டெல்லாம் ஃப்ரீயா கிடக்கல. ஃப்ரீயா இருக்கும்போது வந்து உட்கார்றதுக்கு என்ன, வந்து உள்ள உட்காருங்கடா. ஐயையோ, பாத்திரப்படாது பாத்திரப்படாது சாமி, ஆண்டவா கடவுளே, பாத்திரவே கூடாது. என் வீட்டுக்காரி பார்த்து விட்டானா அப்படி தானே பாத்துருவாளுகளோ. அங்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிருவோமா? பத்திர வண்டி பஸ் எப்போது கூட்டமா இருக்கும். இன்னைக்கு என்னமோ வெறிச்சடின்னு போகுதே. கூட்டத்துல ஒளிஞ்சு அடிச்சு போயிருவோம்னு பார்த்தா ஒளிஞ்சுக்கிருவோமா? அக்கா ஏக்கா நின்னுக்கிட்டே இருக்க? அப்படி உட்காருக்கா. நெட்டுக்குட்டி பேக்கிறக்கே அடிச்சா கம்பி பில வயிறு கீறு அடிச்சு இது பண்ணி பட்டு போறோம். பேசாம போய் உட்காரு போ. ஆமா மட்டி உட்காரத்தே பாக்குறேன், சேர்ந்து உட்காருவோம்னு. எல்லாம் ஒவ்வொரு சீட்டுலயா ஆளு ஒவ்வொருத்தலா உட்கார்ந்துருக்காங்களே. நம்ம ஜோடியா உட்கார முடியாது அங்கனே அங்கனே. ஆமா, இப்ப ஜோடி போட்டு போறதுக்கு நீ மச்சானோட வந்திருக்க. போக்கா, அந்த ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்துருக்காங்க, போய் உட்காருக்கா போக்கா.
வடரோஸ் வடரோஸ், அக்கா எதுக்கு உட்கார மாட்டேங்குது? அந்த சீக்கிரட்டு எனக்கு தான் தெரியும். ஏன்னு சொல்லு. ஆளு பக்கத்துல உட்காந்துருந்தாரு வையி, அக்கா தள்ளி உட்காருங்க தள்ளி உட்காருங்கன்னு வம்பு தும்பு வரும், சண்டை வரும். அக்காவுக்குலாம் ஃப்ரீயா ஒரு சீட்டு கிடைச்சாதான் அக்காவோட ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் பத்தும். அதுக்குதான் அக்கா தயங்கி தயங்கி நிக்குது பாவம்.
ஏல, சும்மா இருங்க, நீ வேற கிண்டல் பண்றீல்ல நக்கலே. இதுக்கு மட்டும் கரைச்சே இல்ல முடியல. இந்த சொல்லுவாங்களே பாருங்க, அந்த டாட்டா கீட்டான டாட்டு என் வாயில வந்து தொலையாது, அது நம்மளுக்கு சட்டுனே வராதே. அது என்னடி அனரசா சொல்லுவாங்களோ, இந்த உடம்ப குறைக்கிற பிள்ளை எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது என்னது? எதுக்கா சொல்ற? இந்த சாப்பிடாமலாம் கிடந்துக்கிட்டு பட்டினியா கிடந்துக்கிட்டு 5 கிலோ குறைஞ்சதுக்கு அப்புறம் டெம்ட் டெம்ட் ஆயிட்டு திரும்ப 10 கிலோ 15 கிலோ ஏறுவாங்களே, அத சொல்றியோ? இவன் ஒருத்தி இந்த நக்கல் இது கூட குறைச்சல் இல்லாட்டியா? நான் உடம்ப குறைக்கணும், அப்புறம் கிண்டல் பண்றீல்ல, சீட்டுல உட்கார முடியலங்கிறிய, வாசல்ல தள்ள முடியலங்கிறிய. அதுக்கு பேர் தான் கேக்குறாங்க, அதுக்கு பேர் என்ன? அதுவாக்கா டயர் 2 டயர் 2 டயர் 2ன்னு சொல்லுவாங்கக்கா. ஆமா முடியல, அந்த 2 தான் இருந்து, அந்த 2 இருந்து நானும் சிம்புரன் மாதிரி சிலிமா ஆயிட்டு நானும் 3 சீட்டுல ஓரத்துல ஒண்டியா உட்காந்துக்கிட்டு எப்படி பாட்டு பாடிட்டு வரல. என் பேர் பத்து இல்ல, நான் சொன்னா சொன்னதை செஞ்சு போடுவேன்.
அப்பா உன்னை என்னமா 10 அக்காங்க பதிலா 11 அக்கான்னு சொல்லி கூப்பிடணும், அப்படிதானே?
ஐயோ இது நெட்டுக்குட்டி, நீ ரொம்பவே, நானாவது பரவாயில்ல, நீ ரொம்பவே அக்கா ஓட்டிக்கிட்டு இருக்க. அப்புறம் பாரு அக்கா டென்ஷன் ஆகி அப்புறம் பஸ்ல இருந்து குதிச்சிட போது பாத்துக்க.
ஐயோ விட்டு தொலைங்க. அதான் அக்கா, உன் அக்கா பாரு குண்டா இருந்தாலும் ஏறிடுச்சுல இறங்கிருதுல. அப்புறம் நான் அக்கா உடம்ப பத்தி பாடி சேம் பண்றியா? பாடி சேம் இப்படிலாம் பண்ணக்கூடாது பாத்துக்க. எங்க பாரு, அதெல்லாம் சட்டப்படி குற்றம். அதுக்கப்புறம் ஜெயில் தண்டனை இப்ப வந்து என்னை பாடி சேம் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எல்லாம் எடுத்துக்கிறாங்களாம். அந்த மாதிரி கம்முனு கடை ரோசா சும்மா போட்டுக்கிட்டு ஏதாவது. அக்கா நான் உனக்கு தாக்கா சப்போர்ட் பண்ணுவேன். நீ இப்படி அக்கா பப்ளி பாஸ் மாதிரி அழகா கும்மு கும்மு கும்முன்னு குஷ்பு கணக்கு குஷ்பே மலிச்சு போயிட்டாங்களா? சரி, குண்டு குஷ்பு மாதிரி சூப்பரா இருக்கா நீ இப்படியே இருக்கா. நீ ஒன்னு டயட்டும் இருக்க வேணா, கேட்டு இருக்க வேணா, இப்படியே இருக்க, அழகா இருப்ப. வனரோசா இன்னொன்னு பாத்தியா, தம் கட்டி பேசினாவே இந்த இருமல் இதுக்கு மேல குறைச்சல் இல்லை வந்துருது. மனசோ ஒரு தூய சக்தி திருசக்தி உன்ன பசுக்குள்ள இருக்குது, அது ஒண்ணு நடக்குது பாக்குறியா? கணக்கு தென்படுதா?
தெரியுது தெரியுது, நல்லா தெரியுது. ஏன் தெரியாம? அதெல்லாம் அப்பவே பார்த்துட்டேன். ஒளிய கூட தெரியல பாரு. என் வீட்டு கிழவிக்கு மண்டையில உள்ள கொண்டைய மறந்தது மாதிரி எப்படி பாரு, கண்ணை மட்டும் கீழே குனிஞ்சுக்கிட்டாங்கன்னா இங்க ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தமா உங்களுக்கு? எப்படி ஒளிஞ்சிருக்கா பத்தியா? பஞ்சு மிட்டாய் தானே எங்க இருந்தாலும் தெரியுமே. பாருங்க போனா அந்த பஞ்சு மிட்டாய் தாயை பார்த்து போடலாம். இதுல வரைக்கும் இங்க பசங்களை பார்க்க முடியாதாக்கா. அடியே நெட்டுக்குட்டி, நம்ம ஊர் கம்மாய்க்குள்ள வரும்போதே நடந்து வந்தோம்ல வயக்காட்டுக்குள்ள, அப்பவே பார்த்துட்டேன். ஒளிராங்களா ஒளிராங்களா, அந்த மஞ்சள் மரம் இருக்குல்ல, அந்த தூர்ல போய் ஒளியுது, வேப்ப மர தூர்ல போய் ஒளியுது, பனை மர தூர்ல போய் ஒளியுது. ஒளிஞ்சு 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 எட்டி எட்டி எட்டிட்டு வந்துட்டாங்களாம். வந்து பஸ்ல ஏறிட்டாங்களாம். ஆளை மண்டையை வச்சுக்கிறேன். ஏற கண்டு ஒரே பிடிச்சி ஒரே அமுக்க அமைக்க போறேன். அமுக்கி கட்டமைக்கல போடுறனால என் பாரு இன்னைக்கு.
வள்ளி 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 தானே? இங்க முன்னாடி வா, இங்க வா, இங்க வா, நான் இங்க வந்திருக்கேன், முன்னாடி வா, வா, சும்மா வா.
யார் அது? நீயா? மொக்குத்தர் முடியசாமி, எங்க வேணாலும் மோப்ப பிடிச்சு வந்துருவியா? ஊருக்குள்ளதான் வீட்டுக்கு வாசல்ல தான் வந்து வம்புழுத்துக்கிட்டு திரியறேன்னா பஸ்லயும் பப்ளிசிட்டி பண்ற இடத்துல இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடுப்பாய் போயிருவாங்க. கடுப்பு பேசாம திரும்பியா திரும்பியா போயேன். சும்மா பொம்பளையோட வம்பு மதுவும் இழுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு எப்ப பார்த்தாலும். திரும்பன்னு சொன்னேன், திரும்புறியா?
டேய் தம்பி, தம்பி கொஞ்சம் பின்னாடி போய் மாறி உட்காருறியா? என் லவ்வர் அங்க உட்காந்துருக்கா தனியா, நான் கொஞ்சம் முன்னாடி உட்கார வச்சுக்கிறேன். என்ன?
அடி செருப்பால நாயே, லவர லவரு டவுசர் உறிஞ்சு விட்டு பஸ்ல விட்டு ஓட விட்டு போய் பாத்துக்க. இங்க பாரியா, ஒழுங்கா அங்கிட்டு திரும்புறியா இல்ல உன் பொண்டாட்டி போன போட்டு சொல்ல வளாத்தையும் திரும்பியா?
எட்டு. ஆ, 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 ஆ.
இங்க சும்மா இரு சொல்லிவிட்டேன். இந்த மூஞ்சியை வச்சுலாம் என் கூட வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காத. அக்கா அக்கா இங்க பாருக்க அவளை.
சும்மா இருமடி வனரசன், சும்மாவே நெட்ட எட்டு ஈன்னு இழுச்சுக்கிட்டு தெரியுது அது. நீ ஏன் அந்த பையன் அந்த தம்பியை ஏத்தி விடுவ? சும்மா இருமடி கம்முனு. ஐயோ,
என்னடி உன ரோஸ், என்ன ஐயோங்கிற திரு திரு முழிக்கிற? What is ஒரு ப்ராப்ளம்?
ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்ல.
ஏக்கா என்னென்ன சாமான் சட்டெல்லாம் வாங்கணும், என்னென்ன லிஸ்ட் போட்டுக்க வேண்டியதானே. அப்புறம் அந்த கடைக்கு ஓடுவியே, ரெண்டு பேரும் இங்கிட்டு ஓடுவியே, அது வாங்கல இது வாங்கல, அப்புறம் பஸ்ல ஏறி உட்காந்துட்டு திரும்ப மறந்துட்டோம்னு சொல்லிட்டு இறங்குவியே. இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பிய. என்னென்ன வேணும் ஏது வேணும் ஒரு லிஸ்ட் போட்டு எழுதிருந்தா மறக்காம வாங்கிருக்கலாம்ல. அப்புறம் நாளைக்கு அது இல்லை இது இல்லைன்னா அப்புறம் சிரமமா போயிடும் வாங்குறதுக்கு.
ஆத்தி, ஐயோ கரும கரும. என்ன மடியே, என்னமோ இதுக்கு முன்னாடி கக்க கக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஆங்குற ஈங்குற பெப்ப பெப்பன்னு முழிக்கிறப்ப என்னாச்சு? ஒண்ணும் இல்லக்கா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. என்னமோ பேசிட்டு இருந்தீங்களே சாமா, என்ன சாமா ஏதோ சொன்னீங்களே, சொல்லு என்ன சாமா? என்னவே அப்ப நம்ம கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, என்ன ஞாபகத்துல இருக்கா, என்ன பேசுறிய, என்ன சாமான்னு கேக்குறாத்தில? ஒண்ணும் இல்லடியே, எல்லாம் லிஸ்ட் எல்லாம் போட்டு எழுதிட்டீங்களான்னு கேட்டேன். லிஸ்ட் எல்லாம் எதுக்கு? அதெல்லாம் எனக்கு ஞாபகமா நான் கேட்டு போருவேன். அது மொத்தம் ஹோல்சேல் கடையில போய் கேட்டோம்னு வையி, அது ஹோல்சேல் கடையில எல்லாம் இருக்கு, நான் லிஸ்டா சொல்லி போடுவேன், மனசுக்குள்ள இருக்குது எல்லாம். அப்ப சரிக்கா. யாடி கேட்டு அடுத்த விசேஷம் உன் வளகாப்புத்தேன், உன் வளகாப்புத்தேன் சாமான் வாங்க வரணும் அடுத்து.
ஆமா ஆமா, ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குதே. ஆனா நானும் கண்ணாடி முன்னாடி நின்று பாக்குறேன், இன்னும் வயிறே பெருசாகுது இல்ல. ஐயோ I'm waiting.
இதுல என்ன? ஐயோ
என்ன நடக்குதுங்க? என்ன நீதான் ஆ ஊ, ஆ அப்படி கத்திக்கிட்டு இருந்த? உனக்கு பின்னாடி உள்ளவர் ஏன் அலறாரான்னு கத்துறாரு?
வலிக்குது.
வலிக்குதா வலிக்குதா? நானும் அங்கிருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். நாயே தெரு பொறுக்கி நாயே, உரசுற உரசுற அவளும் ஒதுங்கி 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 எம்பிட்டு நேரம் போவ. என்னமோ உரசுற இடிக்கிற. நீ அக்கா தங்கச்சியோட தானே பிறந்த, உன் வீட்டுல பொம்பளை பொண்ணுங்களாம் இருக்க தானே செய்யறாங்க. இப்படிலாம் பாக்குறவங்க அப்படி அப்படி பண்ணலாமா? இப்படி உரசலாமா? பாக்குறவங்க தங்கச்சி தானே நினைக்க மாட்டேன். ஆளு எனக்கு இருக்கிற பாரு, கண்ணு முடிய வாயை பத்தியா பிச்சு நோண்டி எரிஞ்சு போடுவேன். எப்படி உள்ள ஆம்பளை நல்லவங்க இருக்கத்தான் செய்யறாங்க, பொம்பளை பொண்ணுங்கெல்லாம் கட்டி காப்பாத்துறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. உன்ன மாதிரி சில பேர் நல்லதே ஆம்பளை வர்க்கத்துக்கே அவமானமா இருக்குடா. ஏண்டி என் வீட்டுக்காரி வாய் கிளிய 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 பேசுவே? எனக்கு தான் வாய் இருக்குது, ஊர் உலகத்துல யாருக்கு வாயே இல்லைன்னு பேசுவே? வீட்டுக்குள்ள வச்சு என்னைய போட்டு பாடா படுத்துவே, பேசி பேசி கொடுமை படுத்துவே என்னைய. ஏன் வெளியில நானும் இங்கிருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன், உரசுரா உரசுரா இடிக்கிறேன், ஆ ஆ ஆன்னு சொல்லிட்டு ஒதுங்கி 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 விலகி விலகி போறேன். எடுத்துக்கிட்டு சாத்தி விட முடியாதானே? நானும் சாத்துவா சாத்துவான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், ஒதுங்கி எறிய போறேன். உன் வீராப்பெல்லாம் வீட்டுக்குள்ள தானா? ஐயா சண்டாலமே உரசிக்கிட்டு இருந்தாரே. அட பாக்குறதுக்கெல்லாம் படிச்சது மாதிரி டிப்பு டாப்பெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏன் இப்படி உணரச நீ சொல்லப்படாதா? அட ஆமாக்கா, நானும் ஒதுங்கி ஒதுங்கி தள்ளி தள்ளி வந்துகிட்டு இருக்கிறேன். என்னமோ பஸ் கூட்டம் கிட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, பிரியா கிடக்க பஸ்ல பாத்தியாக்கா நெருங்கி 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 என் பக்கமே வந்துகிட்டு இருக்காக்கா. ஏன்டா தெரு பறிக்கு நாயே, தெரு பறிக்கு நாயே, இதுவே வேலையை சுத்திக்கிட்டு திரிவியா? நாங்க நாலு பேர் இருக்க போதே இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு திரியிறேன். ஏதாவது தனியாலாம் பொண்ணுங்க பொண்ணுங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இந்த பச்சை பாலை காலேஜ் போறது, பள்ளிக்கூடம் பிள்ளைய போறதெல்லாம் உங்களை மாதிரி சில பேர் நாலு வேண்டாம். நாடு கெட்டு போய் கிடக்குது, நாடு கெட்டு போய் கிடக்குது. திருந்துங்கடா திருந்துங்கடா நாதாரி வயலுகளா.
ஐயோ என்னை விட்டுருங்க, நான் நல்ல குடும்பத்தில் பிறந்தவன்.
நல்ல குடும்பத்துல பிறந்தியா? நல்ல குடும்பத்துல. உன் ஆத்தக்காரிட்டையே உன் பொண்டாட்டிக்காரிட்டையே பண்ண காரியத்தை வந்து சொன்னா மெச்சுக்கிருவாங்க உன்னைய, மெச்சுக்கிருவாங்க. அப்ப தெரியும் நல்ல குடும்பமா நார குடும்பமான்னு. ஏன்டி என் வீட்டுக்காரி இவன் என்னடி பண்ணலாம்? கையையே வெட்டி போட்டுருவோமா?
பெண்கள் மீது விரல்களை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல,
நெட்டு.
தலையை. தலையை சொல்ல வர்றதுக்கு உனக்கு என்ன அவசரம்? இரு.
என்ன இங்க பாத்துக்கிட்டே இருக்கவங்க? நல்ல நாலு போட்டு நரக்கடிக்கு போட்டு அனுப்புங்க இந்த நாய. இந்த மாதிரி ஆம்பளைல வயலுல இருக்கிறனாலதான் வயசு புள்ளையில இருந்து பச்சை புள்ளை வரைக்கும் வெளியில அனுப்ப முடியுதா? காலேஜ் போற பிள்ளைல இருந்து பள்ளிக்கூட பிள்ளை வரையும் அனுப்பிக்கிட்டு பெத்த வயிறு பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. போன பிள்ளை எப்படி திரும்பி வருதா, நல்லபடியா வருதா, என்ன ஏதுன்னு பதற அடிச்சு போய் கிடக்குது. வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. போடுங்க நல்லா போடுங்க, போட்டான வேலை புத்தியா வரும். ஆமா, எங்க தலைஞ்சேனா தலைஞ்சேனா பாத்துக்க சொல்லிவிடு. நாங்க காசு பணத்துலதான் குறைஞ்சிருப்போம். இந்த மான மரியாதையில கரால கந்து வட்டிக்கார மாதிரி கரால இருப்போம், தெரியுதா? ஏய் கிழவி, சும்மா ரெண்டு போடு போடுன்னு நீ பேசாம பஸ்ல இருந்து உருட்டி தள்ளி விட்டுட்டே. செத்தது போனா என்ன பண்றது? தலையட்ட முடி தலையட்ட. இந்த மாதிரி ஆயி இருந்து நாட்டுக்கு கேடு, அவ குடும்பத்துக்கு வீட்டுக்கு கேடு. தலையட்ட என்ன பண்ணுவாங்க? போலீஸ்ல வந்து பிடிப்பாங்களா? பிடிக்கட்ட சொல்றேன் நான் சாட்சி, நான் சொல்றேன் முடி. என் பின்னாடி வந்து என்னை உரசுனே, இடிச்சேன், கிள்ளுனே அப்படி நான் சொல்லிக்கிறேன்.
ஆ, என்ன வயசு பிள்ளைய விட வாலிப கிழவிக்கு பயங்கர கோவம் வருதே. டோரமடாத்தோம் எங்க அங்கிட்டு திருப்பு, மூஞ்சி எங்கிட்டு திருப்பு. அடேங்கப்பா, இந்தியன் தாத்தாவை கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்திருக்கேன். இது இந்தியன் பாட்டியை இப்பதான் பாக்குறேன். அடே, 10 பொருத்தும் அம்சமா அடங்கி இருக்குதே. என்ன ஒரு அநியாயம் நடந்தா என்ன ஒரு வீர மங்கையா பொங்கி எழுந்து நியாயம் கேக்குது. இப்படி ஒரு ஆள் பசுக்கு ஒரு இருந்தா பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்த்து பத்திரமா கவனமா சூப்பரா போய் சேஃப்டியா போயிட்டு வருங்க.
நெட்டு பாப்பாடி நெட்டு, நீ சொல்ற சரிங்க. பஸ்ல ஒரு அநியாயம் இருந்தா பார்த்து பார்க்காத மாதிரி போறவங்க தான் அதிகமா இருக்காங்க. அதனால இதெல்லாம் ஓவர். பாக்குறது இந்தியன் தாத்தா மாதிரியா இருக்குது. உண்மையை சொல்லு. வீரமங்கை நைட்டு சுத்திட்டு இருக்கிற கூர்க்கா மாதிரி இல்ல. என்ன முடியலா? என்ன என்னடி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிய? கிண்டலு? ஆமா ஆமா, எனக்கு கிண்டல் எல்லாம் நல்லா பண்ணுவாங்க என் வீட்டுக்காரிக்கு. அதுலதான் என்ன குறைச்ச? மண்டையில ஒரு கரைச்சலும் இல்ல. இந்த அவன்கிட்ட பேச முடிஞ்சுச்சா? நான் பார்த்து நான் வந்து கண்டிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே இருக்கிற உம்மட்டின்னு நிக்கிறேன். என்ன முடியலா? இந்தியா என்ன இந்தியா தாத்தாங்கிற, இந்தியா பாட்டிங்கிற, என்ன குறுக்க நெருக்கங்கிற, என்னடியில பேசுறிய? புரியலையா? அப்படியே புரியாமலே இருக்கட்டும், ஒண்ணும் இல்லாத. அவ சும்மா பேசியிருப்பா. இப்ப எதுக்கு ஊர்ல இருந்து அங்க இருந்து ஒளிஞ்சு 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 பஸ் வரைக்கும் வந்தேன்? திங்க எங்க எதுவும் வாங்கி கொடுப்பா, தீமட்டத்தை திங்கலாம், ஜூஸை குடிக்கலாம் தானே. வாங்கி தரேன். எனக்கு ஒரு அநியாயம் நடந்து என்ன காப்பாத்திருக்கீல, நியாயம் கேட்டிருக்கீல, மாமியாரா பொங்கி எழுந்திருக்கீல, அதுக்காக வாங்கி தரேன். இது நடந்ததுனால கிழவி தப்பிச்சிட்டேன். சரி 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 மடியலா, சரி.